லாஸ்ட் ஃபிஃப்டி டேஸ், இந்த ஐம்பது நாட்களில் நான் டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். எப்படி பண்ண முடியும்? இது சாத்தியமா? சாத்தியமா? சாத்தியம். ஆனால் அதுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணுமானா படிக்க முடியாது. எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கக்கூடிய சாத்தியம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கலாலுமே நம்மளால் பாஸ் பண்ண முடியும். எப்படி பாஸ் பண்ண முடியும்? நமக்கு ஐந்து சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்றாகட்டும் சரி, பேப்பர் ரெண்டாகட்டும் சரி, நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ நமக்கு சோ சோஷியல் சயின்ஸ் பேப்பருக்கு மட்டும் நாலு சப்ஜெக்ட் வந்து இருக்கும். இப்போ நமக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் காமன், பேப்பர் ஒன்றாகட்டும் பேப்பர் ரெண்டாகட்டும் காமனாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னா தமிழ், ஆங்கிலம், உளவியல். இந்த மூன்று சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து காமனாக இருக்கும். அப்போ இந்த மூணு சப்ஜெக்ட்ல காமனாக இருக்கிற தலைப்பில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்க போறாங்கன்னா முப்பது முப்பது கேள்விகள் பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. அந்த முப்பது முப்பது கேள்விகளில் நமக்கு மொத்தம் சேர்த்தா தொண்ணூறு கேள்விகள் வருது. அப்போ நமக்கு இந்த டெட்டு தேர்வாணையம் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு சப்ஜெக்ட் சார். இந்த அஞ்சு சப்ஜெக்ட்ல கம்பல்சரி இந்த சப்ஜெக்ட்ல நீ இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா அப்படி எதுவுமே சொல்லலை. நமக்கு நூற்றி ஐம்பது கேள்வி. இந்த நூற்றி ஐம்பது கேள்வியில எண்பத்தி ரெண்டு கேள்வி அல்லது எண்பத்தி மூன்று கேள்வி நம்ம எடுத்தா போதுன்றதான் இப்போதைக்கு சூழ்நிலை. அப்ப இப்ப இருக்கிற எண்பத்தி மூன்று கேள்வி நம்ம போடணும்னா நம்ம ஏதாவது ஒரு மூணு சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். மூணு சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்து ரெண்டு சப்ஜெக்ட்ல ஓரளவுக்கு மேலோட்டமா, ஏன்னா நம்ம ஆசிரியராக இருக்கும், நம்ம மாணவர்களுக்கு அந்த பாடங்களை தான் நடத்துறோம். அதனால அந்த சப்ஜெக்ட்ல அடிப்படையில் பார்க்கும்போது அறுபது கேள்விகளில் ஏறத்தாழ சும்மா அந்த கேள்வியை அட்டன் பண்ணா கூட இருபத்தைந்து கேள்விகளை பார்த்தோன்னா நம்ம வந்து போட்டுடலாம். இருபத்தஞ்சு கேள்விக்கு மேலேயே நம்ம அறுபதுல இருபத்தஞ்சு கேள்வி பார்த்தோன்னா போட்டுடலாம். ஆனால் நம்ம இருபத்தஞ்சு கேள்வி போட்டால் போட்டு பத்தாது, நம்ம எவ்வளோ கேள்வி போடணும்? எண்பத்தி மூன்று கேள்வி போடணும். அப்போ அந்த எண்பத்தி மூன்று கேள்விகளுக்கு எந்த தலைப்புகள்லாம் நம்ம பார்த்தோன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும்? பேப்பர் ஒன்னாகட்டும் சரி, பேப்பர் ரெண்டாகட்டும் சரி, இந்த மூன்று தலைப்புகள் பார்த்தோன்னா அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். Paper one, paper two, right. இப்போ அந்த மூன்று தலைப்புகள் என்னன்னு பார்க்கும்போது தமிழ், ஆங்கிலம், உளவியல். இந்த தமிழில் முப்பது கொஸ்டின் கேட்க போறாங்க, இங்கிலீஷில் முப்பது கொஸ்டின் கேட்க போறாங்க, சைக்காலஜியில் முப்பது கொஸ்டின் கேட்க போறாங்க. இந்த முப்பது கொஸ்டினை இந்த மூன்று தலைப்புகளை இந்த ஐம்பது நாளில் படிக்க முடியுமா? ஐம்பது நாள் தேவையில்லை, நாற்பத்தஞ்சு நாள்ல இந்த செக்மெண்ட்டை முடிச்சிடலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் தலைப்பு தலைப்பாக முடிக்கலாம். சார் இந்த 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 செக்மெண்ட் எப்படி சார் முடிக்கிறது அப்படின்னா, பேப்பர் ஒன்றா இருக்கிற நபர்களுக்கு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் நமக்கு கேள்விகளாக வரப்போகுது. அதே நம்ம பேப்பர் டூவாக இருக்கிற நபர்களுக்கு ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் பார்த்தோன்னா கேள்வி வரப்போகுது. நமக்கு பன்னெண்டாவது வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. மேஜரை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கலாம்? ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்புக்கு தலைப்புகளை எத்தனை நாட்களில் முடிக்கலாம்னா எட்டு நாட்களில் முடிக்கலாம். இந்த அதுக்கப்புறம் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அதே தான், நமக்கு கிராமட்டிக்கலாகவும் இருக்க போது நமக்கு பார்த்தோன்னா வந்து பேப்பர் அந்த ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரி மெத்தட்லேயும் இருக்கும்போது அப்போ அந்த செட்டப் எத்தனை நாளில் முடிக்கலாம்னா ஒரு பத்து நாட்களில் முடிக்கலாம். உளவியல் தலைப்புகளில் ஒரு பத்து நாளில் முடிக்கலாம். பத்து நாளில் சும்மா தான் படிக்க முடியும். நமக்கு கூட படிக்க, அதாவது டெஸ்ட் எழுதி பார்க்க ப்ராக்டிஸ் ஆகிரிக்க மொத்தம் எத்தனை நாள் ஆகும்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தேவைப்படும். இந்த நாற்பத்தஞ்சு நாளை எப்படி பிளான் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து உங்களுக்கு முழுக்கா சொல்லக்கூடிய இந்த பரம்பொருள் டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லும் போது இந்த பரம்பொருள் டெஸ்ட் பேட்ச் என்ன சொல்லுதுன்னா இந்த ஒவ்வொரு சப்ஜெக்டை தலைப்பு தலைப்பாக முடிக்க போகிறோம். இது வரைக்கும் இருக்க நம்ம கூடிய வச்சிருக்க, இதுக்கு முன்னாடி வச்சிருக்க தலைப்புகள் செக்மெண்ட்ல மிக்சடாக இருக்கும். எல்லா சப்ஜெக்டும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். மூணு சப்ஜெக்டை ஒரு தலைப்பாகவும் அடுத்து ரெண்டு மேஜர் சப்ஜெக்ட் ரெண்டு தலைப்பாகவும் சொல்லிட்டு போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பரம்பொருள் டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னா அப்படியே கம்ப்ளீட் கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு தலைப்புகளை ஒவ்வொரு சப்ஜெக்டை முடிச்சுட்டு வர மாதிரி இருக்குது. இப்போ தமிழ் தமிழை முழுசாக முடிச்சுட்டு போக போகிறோம். தமிழை எட்டு நாளில் முடிச்சுட்டு போகிறோம். இங்கிலீஷை எட்டு நாளில் முடிச்சுட்டு போகிறோம். சைக்காலஜி ஒரு பத்து நாளில் முடிச்சுட்டு போகிறோம். அப்போ மொத்தமாக கனெக்ட் பண்ணால் கூட இருபத்தி ஆறு நாட்களில் மொத்த தலைப்புகளும் பார்த்தோன்னா முடிக்க போகிறோம். மொத்த தலைப்புகளை முடிச்சுட்டு அதுக்கு ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தோன்னா வந்து கண்டினியூவாக வைக்க போகிறோம். அப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம சேரணும், இந்த டெஸ்ட் பேட்ச் எங்களுக்கு எப்படி இருக்கும் ஷெடியூல் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் இந்த நம்பர் நம்மளுடைய அலுவலக எண் nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சுக்கான டெஸ்ட் ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம நிறைய விஷயத்தை நம்ம தேடி இருப்போம், நிறைய படிச்சிருப்போம். இங்கே நம்ம வந்து என்னதான் வாங்கு வாங்குன்னு எவ்வளோ பண்ணாலுமே என்னால் இந்த சப்ஜெக்டில் ஃபுல் மார்க் எடுக்க முடியல சார் அப்படின்னா அது விஷயம் இல்லை. இன்னைக்கு யூனிக்காக ஒரு சில விஷயங்களை செய்யணும். அப்படி யூனிக்காக செஞ்சால் மட்டும் போதும், ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். அதுக்கான ஒரு தளமாக பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த அமைத்து கொடுக்குறாங்கன்னா நம்ம Arani Anna I A S academy உங்களுக்கு இந்த தளத்தை அமைத்து கொடுக்குறாங்க. தேவைப்படுபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பலனடைமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.